Hello, welcome to our channel Kitchen in the Dark. நம்ம இப்போ என்னென்ன கற்றுட்டோன்னா, சுடு தண்ணி, டீ போட்டாச்சு, காஃபி போட்டாச்சு, சாப்பாடு வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு. சந்தோஷமாக இருக்குது நம்மளே பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க நிறைய பேர், ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் என்கரேஜிங்காகவும், இன்னும் நான் வேறு என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்றதும் எனக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். உங்கள் சஜஷன்ஸும் சொல்லுங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோவில் போகலாமா? இதுக்கு உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் என்னென்னா கடுகு, கொஞ்சம் ஆயில், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாப்பொடி, உப்பு. உப்பு அந்த ஜாடியில் வச்சுருப்பேன் எப்போவுமே, அந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி. அது நறுக்கிறதுக்கு அருவாமனை, முறம், தண்ணி. நம்ம உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து ரவுண்டாக இருக்குது. ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் ஒவ்வொரு மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஸோ அதை நம்ம தொட்டு பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இது மேலே வந்து மண்ணு மண்ணாக இருக்கும், ஏன்னா மண்ணுக்குள்ளே விளையிறனால மண்ணு மண்ணாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஸ்கின்னை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வலு வலு வலுன்னு இருக்கும். ஒவ்வொரு இது கொஞ்சம் பல்ல மேடு, அது வந்து உள்ளே இருக்கனால அது அப்படி தான் இருக்கும். இதை இந்த ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணி எடுத்துட்டு நம்ம சமைக்கலாம். ஒரு சில பேர் அந்த ஸ்கின்னோடையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நறுக்கி போட்டுக்குவாங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி ஸ்கின்னை எடுத்துட்டு நம்ம நறுக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ எப்படி நறுக்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து இது அருவாமனை, இதில் தான் நான் நறுக்கி பழகுவேன். கத்திலாம் இன்னும் நான் ப்ராக்டிஸ் பண்ணலை. ஸோ அது எனக்கு கம்ஃபர்ட்டாகவும் இருக்காது. இது வந்து கிச்சன் டாப்பில் வந்து அப்படியே ஹோல்ட் ஆகிக்கிற மாதிரி இருக்கும் இந்த அருவாமனை. இது கீழே இருக்க அந்த சர்ஃபேஸு. அதுக்கப்புறம் அது மேலே ஒரு பிளேடு மாதிரி, எப்படி சொல்கிறது, நம்ம கையை அப்படி அது முட்டிக்கு மேலே அப்படி நிறுத்தி நம்ம ரிஸ்ட்டை வந்து இப்படி மடக்கணுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இது இருக்கும். ஸோ அது வந்து அது அந்த இடத்துல பிளேடு இருக்கும். மெதுவாக தொட்டு பாருங்கள். இதுக்கு மேலே வந்து தேங்காய் திருவுற மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க, பல்லு பல்லு பல்லாக இருக்கும். ஸோ அது இருக்குது. இப்போ இது மேலே இந்த உருளைக்கிழங்கு வச்சுட்டு மெதுவாக இப்படி இப்படி மெதுவாக சீவனோன்னா இந்த தோல் மட்டும் தனியாக வரும். மெதுவாக பண்ணணும். பாதி நம்ம வேகமாக பண்ணுறோன்னு பண்ணிட்டா பாதி கிழங்கு வந்து அதுலேருந்து வந்துடும். அதனால் நம்ம மெதுவாக பண்ணணும். ஸோ இப்படி பண்ணோன்னு வைங்களேன், நல்லா தோல் மட்டும் வந்துடும். இதோ நானே அதுலேருந்து நிறைய சதையை எடுத்து இந்த பாருங்க, இது மாதிரி தோல் மட்டும் மெதுவாக பண்ணும்போது வரும், நல்லா அழகாக வரும். ஸோ இந்த மாதிரி பீல் பண்ணி நான் ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன். ஸோ பீல் பண்ணுறதுக்காண்டி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு காமிக்கிறேன். இது ஒரு சில பேர் பீலர் வச்சும் பண்ணுவாங்க. எனக்கு அது சரியாக வராது. இப்போ அதில் தான் நிறைய சதையை எடுத்துருவேன். நான் இப்படி பண்ணுறது கூட ஓகே, நல்லா பண்ணிடுவேன். உங்கள் பீலர் கற்றுக்கிட்டிங்கன்னா அதில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லை கரண்டி அந்த மாதிரி வச்சும் எடுக்கலாம். அதை வச்சு சொரன்னா வந்துடும். அது நல்லா ஷார்ப்பான எட்ஜுள்ள கரண்டி வச்சுருந்தோன்னா அழகாக வந்துடும்.
நான் எல்லாத்தையும் தோல்லாம் எடுத்தாச்சு, அவ்வளோதான். இது நடுவில் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், ஃப்ரெஷ் வெஜிடபிளே வாங்கணும். ஸோ அதில் எந்த இது ஓட்டையோ இது இல்லாமல் பார்த்து வாங்கணும். அப்போ தான் நமக்கு ஈஸி. இல்லைன்னா யாராவது ஒரு சைட்டடோட துணை இல்லாமல் நம்ம காய் நறுக்கவே முடியாது. ஃப்ரெஷ் வெஜிடபிள்னால் நம்மளாலே ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம எப்படி அதில் வந்து பூச்சி இருக்கா ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்மளால் தொட்டு பார்த்தே ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இதில் கொஞ்சம் வதங்கி இருக்குது, காஞ்சி போயிருக்குன்னா அதில் வந்து பண்ண முடியாது. இந்த பண்ணிட்டேன் நான் பீல் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு நீங்கள் பீல் பண்ணிவிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நான் பாதி இது செய்யலை, அந்த தோல் தெரியுது. நம்ம பீல் பண்ண இடம் வந்து நல்லாவே தெரியுது. அது தொட்டு பார்த்தா நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். தோல் இருக்க இடம், தோல் இல்லாத இடம் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த இங்கெல்லாம் தோல் இருக்குது. ஸோ நம்ம தடவி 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 பார்த்தோன்னா அதுவே தெரியும், இந்த இங்கெல்லாம் தோல் இருக்குது. ஸோ அதை அப்படி நம்ம தடவி பார்த்துட்டோன்னா ஓகே, இங்கெல்லாம் தோல் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். இப்போ இங்கேயும் இருக்குது, எடுத்துட்டேன். அதே மாதிரி மேலேயும் இருக்குது. அது கொஞ்சம் குழி குழியாக இருக்கா அந்த இடம்லாம் தோல் இருந்துக்குது. நம்ம தொட்டு பார்த்தா நல்லாவே தெரியுது. தோலுக்கும் அதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓரளவு எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ ஓகே, அவ்வளோவா தோல் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இதை என்ன பண்ண போகிறேன்னா, இப்படி அதை வந்து நடுவில் அதை தொட்டு பார்த்திங்கன்னா மேலே கீழே அது மாதிரி தெரியும். ரவுண்டாக இருக்கனால அதை இப்படி ரெண்டாக வெட்டிட்டேன். ஒரு இதை ரெண்டாக வெட்டி காமிச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு பாதியை நான் ரெண்டாக வெட்டிட்டேன். இதை வந்து பாதியை வந்து உள்ளே போட்டேன். ஒரு பீஸ் மட்டும் கையில் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இப்படி திருப்பிக்கணும். எப்படி இருக்குன்னா இப்படி படுக்க வசமாக வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் சின்னமாக இப்படி ஸ்கொயர் மாதிரி நம்ம கட் பண்ணி பழகணும். குட்டி குட்டியாக கட் பண்ணோன்னா இப்படி கிடைக்கும் நமக்கு. கரெக்டான ரெக்டாங்கிள் இருக்காது, ஆனால் ஒரு முக்கோணம் மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி நறுக்கிட்டோம்னா இது பொரியலுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? ஒரு பாதியை நறுக்கியாச்சு. அடுத்த பாதியை எடுத்துகிட்டு அதே மாதிரி இப்படி படுக்க வசமாக திருப்பி அப்படியே முக்கோணம் முக்கோணமாக நறுக்கிறேன். அது நாலாக வெட்டினோன்னா அந்த முக்கோண ஷேப் தான் வரும். இதையும் இன்னொரு பாதியாக வெட்டினோன்னா இன்னும் குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் அது கிடைக்கும். ஒரே ஒரு பார்ட்டு தான் இருக்குது, அதையும் நறுக்கி முடிச்சிருவோம். அடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நறுக்கையெல்லாம் நமக்கு வராது, மெதுவாக நறுக்கணும். இதே மாதிரி டக்கு டக்குன்னு வைக்காதீங்க. இது ரொம்ப ஷார்ப்பான அருவாமனை, டக்குன்னு வச்சோன்னா உள்ளே போயிடுது.
பார்த்து மெதுவாக பண்ணுங்கள். எது பண்ணாலும் மெதுவாக பண்ணி பழகுங்க. ஸோ அந்த அவ்வளோதான். இது கைக்குள்ளேயே நான் வச்சுக்கிட்டேன். ஸோ எல்லா பார்ட்டுமே நம்ம நறுக்கியாச்சு. ஏற்கனவே ஒரு உருளைக்கிழங்கு நான் உள்ளே நறுக்கி போட்டு வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம பொரிக்கலாம். அதுக்கு முன்னாடி அருவாமனையை நம்ம சாய்ச்சி வச்சிடலாம். வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி என்ன வேணும்னா ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்கலாம். வச்சாச்சு. சிம்மில் பண்ணியாச்சு. சிம் பண்ணிவிட்டு ஒரு வடைச்சட்டி, சின்னமாக ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி அதை ப்ளேஸ் பண்ணிட்டேன். மெதுவாக தொட்டு பார்த்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகே, வச்சாட்டேன். அந்த கரண்டி அந்த உருளைக்கிழங்கு மேலே வச்சுட்டு எண்ணெய் இன்னும் சட்டி காயலை. ஓகே, இந்தா சொன்னேன்ல, இது தண்ணி இருந்தால் சுர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்கும்னு. அந்த தண்ணி இதுவாகிடுச்சு, எவாப்ரேட் ஆயிடுச்சு. இப்போ 1 1 2 3 4 5 6 ஒரு 20 to 25 milli litre எண்ணெய் ஊற்றிருக்கலாம் உருளைக்கிழங்குக்கு. அடுத்து வந்துட்டு கடுகு. எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு ஸ்மெல் வரும். இது வந்து ரீஃபைண்ட் ஆயிலு. நான் ஆயிலெலாம் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவேன்னா தனித்தனி பாட்டிலில் வாங்கி வச்சுக்குவேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் நிறைய யூஸ் பண்ணுறதுனால 2 லிட்டர் பாட்டில்லையும் நல்லெண்ணெய் 1 லிட்டர் பாட்டில் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்குவேன். அதை பாட்டிலை வச்சு தான் நான் ஐடென்டிஃபை பண்ணிக்குவேன். இப்போ கடுகு போட்டுட்டேன் நான். கடுகு நமக்கு நல்லாவே தெரியும், உருண்டை உருண்டையாக ஸ்மூத் சர்ஃபேஸாக இருக்கும். ஸோ கடுகு போட்டுட்டு ஒரு கிண்டுக்கேன். அந்த பாருங்க, தண்ணி படுறதுனால அது தெறிக்குது. ஸோ முகத்தை பக்கத்தில் கொண்டு போனோம்னா நம்ம மேலே தெரிச்சிடும். கொஞ்சம் தூரமாக இருந்து அந்த பெரிய ஹேண்டில் வச்சு அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஹேண்டில் வச்சுக்கோங்க. வெடிச்சிருச்சு. சிம் பண்ணிக்கிட்டேன். அது சீக்கிரமாக ஹீட் ஆயிடுது. அது பாத்திரம் கொஞ்சம் கனமாக இருக்கா, பாத்திரம் கனமாயிடுச்சுன்னா ஹீட் ஆயிடுது. கருவேப்பிலை போட்டாச்சு. எல்லாமே தெறிக்கும். நம்ம மெதுவாக பண்ணணும். உருளைக்கிழங்கு நான் கரண்டிலே எடுத்து போடுறேன், ஏன்னா தெறிக்குது. இது வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இந்த கரண்டி. ஸோ அதில் என்ன ட்ரைன் ஆகும், என்ன தெறிக்குது பாருங்க. எனக்கே எவ்வளோ தூரம் நிற்கிறேன் அப்படியே தெறிக்குது. அடங்கினோன்னே போட்டாச்சு. ஃபஸ்ட்டு போடையில் கரண்டியில் போட்டோம்னா அது தெறிக்கிறதெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறம் கையில் எடுத்து நிறையா போட்டுக்கலாம். ஏன்னா கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக வருது, டைம் ஆயிரும். நம்ம கையில் எடுத்து போகையில நமக்கும் தெரியும் அது தண்ணி இருக்கா வடிஞ்சிருச்சா அப்படின்ட்டு. நல்லா உதறிட்டு உள்ளே போட்டாச்சு.
கொஞ்சம் தூரமாக நின்றுட்டே போடணும். நம்ம பழகிட்டோன்னா அது வந்துடும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எல்லாருமே சைட்டடோட ஹெல்ப் இல்லாமல் பண்ணவே கூடாது. ஏன்னா அது நமக்கு தெரிக்கிறதெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாதுல்ல. அது மாதிரி நம்ம போட்டோன்னே வந்து கிண்டும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சுக்கோங்க. இடுக்கினா நமக்கு பிரச்சனையே கிடையாது. அது வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். துணினா கீழே தீயில பிடிச்சிருமோ அப்படின்ற பயம் இருக்கும். இந்த இடுக்கினா நம்ம கொஞ்சம் தூரமாகவும் நின்றுக்கலாம், இதுவாகவும் இருந்துக்கலாம், சேஃபாகவும் இருந்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் பட்டு அந்த உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே நல்லா இதுவாயிடுச்சு, தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. நல்லா தெரியும். ஏன் அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆயிடுச்சு. அந்த தண்ணியோட சவுண்டெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இது போட்டால் என்ன சவுண்ட் வரும், கடுகு போட்டால் என்ன சவுண்ட் வரும், கருவேப்பிலை போட்டால் என்ன சவுண்டு வரும், இந்த தண்ணியோட அந்த உருளைக்கிழங்கு கீரை அதெல்லாம் வச்சோன்னா அது எப்படி சவுண்ட் வருங்கிறத நம்ம மைனூட்டாக கவனிக்கணும். இதெல்லாம் சைட்டட் வந்து கவனிக்க மாட்டாங்க. சைட்டட் வந்து அவங்க பாட்டுக்கு டக் டக் டக்குன்னு பார்த்துட்டு போட்டுகிட்டே போயிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படின்னா சீக்கிரம் வந்து வெந்துடும். சால்ட் எப்பவுமே நான் சொல்லிட்டேன், கையில் தான் நமக்கு அளவு தெரியும். நான் ஸ்பூனில் எடுக்கும்போது நமக்கு அளவே தெரியாது. இது வந்து நம்ம டீஸ்பூன் இருக்குல்ல, அதில் 3/4 ஸ்பூன் இருக்கும். அதை வந்து நல்லா பார்த்துட்டு போட்டுட்டேன். நல்லா தூவுன மாதிரி போட்டுட்டு தண்ணி வச்சுருக்கேன், கை கழுவிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டேன். அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறமா நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். ஓகேவா? அதான் நல்லா கலந்துட்டேன். நல்லா வாசம் வருது. அந்த உப்பு போட்டு அந்த கருவேப்பிலை கடுகு எல்லாம் போட்டோன்னே நல்லா வாசம் வருது. நல்லா கொதிக்குது, சவுண்டு கேட்குதா? இந்த எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு. அது வந்து வேக வேக அப்படியே பிடிக்கும். நம்ம இடையில இடையில கிளறி விடணும். பிடிச்சி ஒட்டிக்குது. அது நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம வந்து மிளகா பொடி இது சுருங்கிடுச்சுன்னா அந்த எண்ணெய் எல்லாம் மிதக்குது பாருங்க. எண்ணெய் அது வெளியில் வர்றது நமக்கு நல்லா கரண்டியில் கிண்டும் போதே நல்லாவே தெரியும். அதனால் கரண்டியை கிண்டிட்டு மட்டும் அது மேலே வச்சிடாதீங்க, சுற்றும். நான் இப்போ அப்படி தான் சூடு வாங்கியிருக்கேன். வச்சுட்டேன்.
மிளகாப்பொடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மிளகாப்பொடி, இந்த மாதிரி டீ தூள், ஜீனி இதெல்லாம் வந்துட்டு நான் டப்பா வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவேன்னு. ஸோ இதில் நான் மிளகாப்பொடி வச்சுப்பேன். எதாக இருந்தாலும் ஸ்மெல் பண்ணி பண்ணுங்கள். அதை எடுக்கும் போதே ஸ்மெல் ஆகும். மிளகாப்பொடியெல்லாம் மூக்கில் கொண்டு போய் வச்சு ஸ்மெல் பண்ணிடாமல். ஒரு ஸ்பூன், என்னோடய ஸ்பூன் வந்து பெருசு, டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும், கொஞ்சம் பெரிய ஸ்பூனு. அதனால் நான் ஒரு ஸ்பூன், அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன், ஓகே. தொட்டு பார்த்து எடுங்க. ஒரு ஸ்பூன்னா நமக்கு ஓரளவு தெரியும் அளவு, எடுக்கும்போதே அதோட கனம் தெரியும். ஹாஃப் ஸ்பூனுங்கிறப்போ நம்ம தொட்டு பார்த்து தான் எடுக்கணும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், ஆனால் நம்ம இப்போ உப்பெல்லாம் போடல. இடுக்கி வச்சுக்கிறது தான் நமக்கு சேஃபு. போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விடுவோம். மிளகாப்பொடி போட்டோம்னா அந்த எண்ணெயெல்லாம் அது வந்து மிளகாப்பொடி இழுத்துக்கும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சா நமக்கு எப்படி தெரியும்னா, இப்படி நம்ம கரண்டியை வச்சு இப்படி அமுக்கும் போது அது உடையும் ரெண்டு ரெண்டாக. அப்போ வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னா இந்த மிளகாப்பொடியை போட்டாச்சு, நல்லா கிளறியாச்சு. வெந்து சுருங்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது நான் வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி, நானே அரைச்சிக்குவேன் அந்த மிளகாப்பொடி. இப்போ என்ன போடுறோன்னா, இந்த உரலில் வந்து நான் வந்து பூண்டு போட்டு வச்சுருக்கேன். ஸோ பூண்டு வந்து இடித்து அதில் போட போகிறேன். இந்த பூண்டு உரல் எப்படி இருக்கும்னா, நல்லா குழியாக அதுக்கு மேலே ஒரு கம்பு மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க இடிக்கிறதுக்கு. கீழே வந்து நம்ம கிரைண்டர் மாதிரி தான் அந்த இருக்கும். அப்படியே ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். ரொம்பலாம் போட்டு நைஸாக இடிச்சிட்ருக்க வேணாம். இடித்தோன்னா நம்ம தோல்லாம் உரிக்க வேணாம். இடிக்கும் போதே அந்த தோலெல்லாம் தனித்தனியாக வந்துடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தோல் தனியாக வந்துடும். ஓகே, கிளறியாச்சு, நல்லா கிளறிட்டேன். நல்லா வெந்துருச்சு. அது நம்ம கிண்டி பார்க்கும்போதே நல்லா தெரியும். பாருங்க, நல்லா அமுங்குது. கரண்டியை வச்சு நம்ம இப்படி குத்தும் போது நல்லா சாஃப்டாக உள்ளே போகும் கரண்டி. அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சாப்பாடு செய்ய தெரியும், ரசம் வைக்க தெரியும், உருளைக்கிழங்கும் பொரிக்க தெரியும். நீ யாரையுமே நம்ம தேட வேணாம், நம்மளா செஞ்சு நல்லா சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான்.
எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட சவுண்ட் வச்சே நமக்கு தெரியும். அது சுருங்கும் போது ஒரு மாதிரி சவுண்டு வரும். அந்த கேட்குதா கிளாரிட்டியாக கேட்குதான்னு தெரில, மைக்கில் நல்லா சவுண்டு வரும். அது எண்ணெய்லாம் பிரியுது, அந்த சவுண்டை வச்சே நம்ம கற்றுக்கலாம். ஒவ்வொரு சவுண்டையும் நம்ம மைனூட்டாக கவனிக்கணும். இதெல்லாம் சைட்டட் வந்து எப்படின்னா பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஸோ அதனால நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஒவ்வொன்றையும் மைனூட்டாக கவனிச்சோன்னா நல்லா சமைக்கலாம். நம்ம அவங்கள விட பெட்டராகவே சமைக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். மொறு மொறுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே உள்ளே போட்டிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு நல்லா மொறு மொறுன்னு சிப்ஸ் மாதிரி வந்துடும். இதில் ஆயிலும் நிறையா ஊற்ற வேணாம். நல்லா ஆயில் இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகே. அதான் ஆஃப் பண்ணியாச்சு. வெந்துருச்சு. அது ஆஃப் பண்ண அப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்கும். அதோட சவுண்டு கேட்குது பாருங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அது கொதிக்குது. நல்லா கிளறி விட்டுட்டேன். அவ்வளோதான். நான் இடையில சாப்பிட்டு பார்த்தேன். உப்பு உரப்பெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்புறம் சஜஷன்ஸ் கொடுங்க, இன்னும் என்ன பெட்டராக நான் பண்ணலான்னு. ஓகே, அன்றைக்கி பூ கட்டினேன். நான் கட்டின பூ இது. பூ கட்ட சொல்லி தரணுன்னா சொல்லுங்கள், நம்ம அதை ஒரு வீடியோவாக போட்டுக்கலாம். டாடா, பாய்.